ஓய்வு பெற்ற நீதிபதி திரு பாரதிதாசன் அவர்களை சந்தித்தோம் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றப்பட வேண்டும் அதற்கு ஆணையம் தமிழக அரசுக்கு பல பரிந்துரைகளை செய்ய வேண்டும் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அதிலும் குறிப்பாக பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட அந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் அண்ட் எயிட் அந்த சட்டத்தின் கீழ் அங்கே கணக்கெடுப்பு நடத்தி அது பீகாருடைய உயர்நீதிமன்றம் அதை அனுமதித்திருக்கிறது அதே போன்று தமிழ்நாட்டில் உடனடியாக எடுக்க வேண்டும் இல்லையேன் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும் இந்த ஆபத்து நிலவி கொண்டிருக்கிறது இந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு போன பிறகு உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்திலே தமிழ்நாட்டிற்கு ஏன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் இன்னும் ஓராண்டிற்குள் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி டேட்டாவை தரவுகளை கொண்டு வர வேண்டும் ஓராண்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என ரெண்டாயிரத்தி பத்திலே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தார்கள் ஆனால் அதன் பிறகு எந்த அரசும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இப்பொழுது இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் மீண்டும் வந்திருக்கிறது இந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் என்றைக்கவன எடுக்கலாம் எடுத்தார்கள் என்றால் அவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி தமிழ்நாட்டிலே டேட்டா இருக்கிறதா தரவுகள் இருக்கிறதா ஏன் அறுபத்தொன்பது விழுக்காடு தொடர வேண்டும் என்று தரவல் இருக்கிறதா என்று கேட்பார்கள் நிச்சயமாக இல்லை பழைய தரவுகள் தான் இருக்கிறது புதிய தரவல் இல்லை இதற்கு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்தியன் ஆக்ட் படி சர்வே எடுக்க வேண்டும் முதலமைச்சர் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு அது தவறானது அது சட்டமன்றத்துக்குள்ள சொல்றது இன்னும் தவறானது தமிழ்நாடு அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது இந்த அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் அவர்கள் தீர்ப்பில் இரண்டு முறை சொல்லியிருக்கின்றார்கள் நான் சொல்லல தமிழக அரசுக்கு தரவுகளை சேகரிக்க அதிகாரம் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் இரண்டு முறை தீர்ப்பு வழங்கியிருக்கிறது ஒரு தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்து அடுத்த தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இரண்டு தீர்ப்பிலும் உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க தமிழக அரசுக்கு கணக்குகள் எடுக்க தரவுகள் எடுக்க அதிகாரம் இருக்கிறது என்று ஆனால் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எங்களுக்கு இல்ல அதிகாரம் இல்ல மத்திய அரசு தான் எடுக்கணும் மத்திய அரசு எடுக்கிறது சென்சஸ் சர்வே எது எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சர்வே எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தா கணக்கெடுப்பு முழுமையா வராது இது தேசிய மத்திய அரசு எடுக்கிறதுனா அந்த கணக்கெடுப்பு வராது எடுக்கிறது சர்வே எடுத்து மாநில அரசு எடுத்தா தான் அது அடையும் இப்போ ஒரு உதாரணம் மலைக்குறவர் சமுதாயம் இருக்கு இந்த மலைக்குறவர் சமுதாயம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வரைக்கும் தெரியாது அவங்க என்ன நிலையில தெரியாது மத்திய அரசு கணக்கெடுப்பு மொத்தம் எத்தனை பேர் தான் தெரியும் ஆனா மாநில அரசு எடுத்தாங்கன்னா அந்த மலைக்குறவர்களுக்கு வீடு இருக்கா படிச்சிருக்கிறாங்களா எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க எங்கெங்க இருக்கிறாங்க அரசு வேலையில் எத்தனை பேர் இருக்கு நிலம் இருக்கா எல்லாமே எடுக்கிறது சர்வே இது மாநில அரசு தான் எடுக்கணும் அப்போ ஒரு முதலமைச்சர் நான் எடுக்க மாட்டேன் அதிகாரம் இருந்தோ நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையே சமூக நீதி பத்தி பேசாதீங்க இந்நேரம் கலைஞர் அவர்கள் இருந்து இருந்தார்னா ஒரு நிமிடம் கூட யோசிக்க மாட்டார் அடுத்த நிமிடமே கையெழுத்து போட்டு இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்க சொல்லியிருப்பார் ஏன்னா கலைஞர் அவர்கள் உண்மையிலேயே சமூக நீதி உணர்வு அதிகம் இருந்தது ஆனா அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நிதி உணர்வு இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அவரை பார்க்கறப்பெல்லாம் ஒரு ஒரு முறை நான் இது வரைக்கும் மூணு நாலு முறை பார்த்துருக்கிறேன் பார்க்கறப்ப நிச்சயமா நாங்கள் செய்வோம் நாங்க செய்வோம் நிச்சயமா செய்வோம்னு சொல்லிருக்கிறாரு ஆனா இப்ப சமீபத்தில் சட்டமன்றத்தில் எங்களால் முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் கடந்த இரண்டு ஆண்டு காலமா நாங்கள் பார்த்திருக்கிறோம் எங்க மருத்துவர் ஐயா பாக்குறாரு நாங்க எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பார்க்கிறப்பெல்லாம் நிச்சயமா நாங்க செய்வோம் கணக்கர் நிச்சயமா நடப்போம் கொடுப்போம் எல்லாம் சொல்றாரு இப்போ கடந்த மாதம் சட்டமன்றத்தில் எங்களால முடியாது அதிகாரம் இல்லைன்னு சொல்றது என்ன காரணம் எங்களுக்கு புரியல நாங்க பார்க்க வந்தது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பார்த்து அவர்கிட்ட வலியுறுத்தி என்னான்னு வலியுறுத்திருக்கிறோம் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாத்துங்க பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கொடுங்க ஏனா அவருக்கும் தெரியும் அவர் நீதி அரசன் ஓய்வு பெற்ற நீதி அவருடைய சட்டங்கள் எல்லாம் தெரியுது ஏன்னா தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு தமிழ்நாடு இப்போ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து புதுசா அது புது தலைவர் இந்த கமிஷன் புதுசா தொடங்கி இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம்

மேட் பை திரீம் கோர்ட் இன் பர்டிகுலர் கவர்மெண்ட் அதனால சுப்ரீம் கோர்ட்டே வந்து சொல்லியிருக்காங்க அதுல இன்னொன்னு வந்து

சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ல தெளிவா சொல்றாங்க என்னன்னு மாநில ஸ்டேட்டுக்கு அதிகாரம் இருக்கு தமிழக அரசுக்கு டேட்டா எடுக்கிறது அதிகாரம் இருக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் சொல்றாங்க we make it clear that the aforesaid observations do not prevent the state if it so decides from undertaking suitable exercises for collecting pertinent contemporaneous data to determine how demands for internal reservation within the backward classes can be justly addressed in அப்ப என்ன முதலமைச்சர்க்கு புரியலன்னு தெரியல Chief Secretary என்ன புரியல எதுக்கு இந்த टर्मஸ் ஆ ரெஃபரன்ஸ் அப்புறம் யாருக்கு என்ன புரியல அப்ப எதுக்கு முதலமைச்சர் சட்டமன்றத்தில போய் சொல்கிறாரு எதுக்கு சட்டமச்சிய சட்டமன்றத்தில போய் சொல்கிறாரு எதுக்கு போக்கு வரதுறியாமைச்சர் சட்டமன்றத்தில போய் சொல்றாரு சமூக சமூக நீதி உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மேல நம்பிக்கை இல்லையா ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் அவங்க வந்து இந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒன்பதாவது அட்டவணையில அரசியல் சாசனத்தில் ஒன்பதாவது அட்டவணையில வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க வந்திருக்குது ஆனால் அதை மீறியும் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கு எடுத்திருக்கிறாங்க எடுத்து என்ன தீர்ப்புனா கொடுக்கலாம் அப்படி ஏதோ ஒரு வேலை உச்ச நீதிமன்றம் அறுபத்தி விழுக்காடு இடஒதுக்கீட்டு தமிழ்நாடுல ரத்து பண்ணாங்கன்னா அன்னைக்கே திமுக ஆட்சி போயிடும் முழு பொறுப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வரலாற்றுல ஸ்டாலின் அவர்கள் பேர் வந்து அவ்வளவுதான் மாதிரி எழுதுவாங்க இவ்வளவு நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன் இது முக்கியமான பிரச்சனை முக்கியமான பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறேன் நான் இது ஆனா இத பத்தி ஏதோ ஒண்ணு அது ஒரு சுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது இவங்க எல்லாம் வியாபாரிகள் வணிகர்கள் அவங்க வந்து முதலமைச்சரை வந்து தவறான வழியில வழி நடத்திட்டு இருக்கிறாங்க அது கொண்டு வந்தா இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் இந்த அரசியல் வந்துடும் இவ்வளவு சீட்டு கேட்பாங்க அது கேட்பாங்க நடந்து முடிஞ்ச விக்கிரவண்டி இடைத்தேர்தல ஒவ்வொரு தெருவுலயும் ஒவ்வொரு வீட்லயும் எந்த ஜாதி எந்த கட்சி எந்த சமுதாயம் எந்த மதம் அதெல்லாம் கணக்கு எடுக்கிறீங்கல்ல காசு கொடுக்கறதுக்கு ஏன் தமிழ்நாட்டில் கணக்கு எடுப்பு நடத்தினா என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் முடியல எல்லாமே லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க விக்கிரவாண்டி பயலட்சம் எல்லா லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க எந்தெந்த வீட்டுல எந்த சமுதாயம் எந்த ஜாதி எந்த கட்சி எந்த மதம் யாருக்கு ஓட்டு போட்டாங்க இப்போ யாரு ஓட்டு போடப் போறாங்க ஊர்ல இருக்கிறாங்களா இல்லையான்னு எலெக்ஷன் மட்டும் உங்களுக்கு கணக்கெடுப்பு வேணும் ஆனா சமூக நீதிக்கு உங்க கணப்பிட வேண்டாம் இடஒதுக்கீடு கொடுக்க கணப்பிட வேண்டாம் இத கணக்கெடுப்பு நடத்தணும் இதை நடத்துனேன்னு வச்சுக்கோ ஏன் ஏன் நான் இந்த கணக்கெடுப்பு கேட்கிறேன்னா எல்லா சமுதாயங்களும் எந்த நிலையில இருக்கிறாங்க எந்த சமுதாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எந்த சமுதாயம் இன்னும் பின்தங்கி இருக்கிறாங்க எந்த சமுதாயம் அதிகம் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டில் எந்தெந்த சமுதாயம் பயன்பட்டு இருக்கிறாங்க எந்த சமுதாயம் பயன்பெறல இதை உடனடியாக தமிழக அரசு எடுக்கணும் அதுக்காக தான் இன்னைக்கு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் ചെയர்மேனியோ அவங்க நாங்க சொல்லி பேசி இருக்கோம் நிச்சயமா ചെയர்மேன் வந்து நாங்க பேசறதெல்லாம் கேட்டு நிச்சயமா நாங்களோ தமிழக அரசுக்கு நாங்க பரிந்துரை செய்யறோம் பரிந்துரை செய்றோம் வலியுறுத்துறோம் பரிந்துரை செய்றோம் அப்படினு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் ചെയர்மேனும் சொல்லியிருக்காங்க நிச்சயமா ஏனா இதெல்லாம் தமிழ்நாட்டோட 69 விழுக்காடு இட ஒதுக்கீடு பிளஸ் தமிழ்நாட்டிலுடைய சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் காப்பாற்ற வேண்டும் என்று அந்த நோக்கத்திலே தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கின்றோம் கேள்வி என்ன இருக்கா என்ன கேட்டிருக்காங்க இல்ல அது டென் பாயிண்ட் ஃபைவ் மட்டும் கிடையாது இல்ல அதாவது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் வந்து புதுப்பிக்கப்பட்டது அதன் பிறகு மூன்று மாதம் கால அவகாசம் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் இன்னொரு மூன்று மாதம் கொடுத்தாங்க அப்புறம் ஆறு மாதம் கொடுத்தாங்க இப்போ ஒரு ஆண்டு கேட்கிறாங்க இல்ல ஆனா பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து என்ன பண்ணிருக்காங்க தமிழ்நாடு அரசிடம் எங்களுக்கு டேட்டா வேணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ன மாசம் இருக்கும் அது இருபத்தி மூன்று தான் அந்த ஜனவரி மாசம் கேட்டோம் மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதமே வந்து தமிழக அரசிடம் கமிஷன் வந்து எங்களுக்கு டேட்டா கொடுங்கன்னு கொடுங்க தமிழக அரசு இனி வரையும் ஆனால் அந்த ஜட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் ஜெனரல் அட்வொகேட் அட்டர்னி ஜெனரல் தமிழ்நாட்டுடைய அட்டர்னி ஜெனரல் வந்து சுப்ரீம் கோர்ட்ல எங்களுக்கு டேட்டா இருக்குன்னு சொல்லிருக்கிறார் அதே போன்று போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் டேட்டா இருக்குன்னு சொல்றார் அந்த டேட்டா படி வன்னியர்களுக்கு வந்து இவ்வளவு கிடைக்குது அப்படி கிடைக்குது இப்படி கிடைக்குதுன்னு ஒரு அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள சொல்றாரு அப்போ தமிழ்நாடு அரசு டேட்டா வச்சுக்கிட்டு டேட்டா கொடுக்காம இருக்கிறாங்க உண்மை நிலவரம் இப்போ டேட்டா இருக்கு அவங்க கிட்ட அது டேட்டா வந்து பிசி கமிஷன் கொடுக்க மாட்டாங்க இல்லனா ஏன் போக்குவரத்து அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள டேட்டா பத்தி பேசுறாரு பேசுறாரு அதனால இந்த நீடிக்கிறதுலாம் அதெல்லாம் நடத்த கட்டும் உடனடியாக டேட்டா கொண்டு இருக்கிற டேட்டா கொடுங்க இல்ல டேட்டா இல்லைன்னா சர்வே வந்து உடனடியாக தொடங்குங்க பீகார்ல முடிச்சுட்டாங்க இப்ப ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க தெலுங்கானாவில் நடத்துறாங்க கர்நாடகாவில் முடிச்சுட்டாங்க ஒடிசால நடத்துறாங்க ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்க இவ்வளோ மாநிலத்தில் நடக்கிறப்போ தமிழ்நாடுக்கு மட்டும் என்ன வேற தமிழ்நாடு இந்தியாவில்தானே இருக்கு வேற ஏதாவது நாட்டில் இருக்குதா அதுதான் நான் கேட்கிறேன் அவர்கிட்ட தெரியாம நடிக்கிறீங்களா என்ன காரணம் இவ்வளவு ஆபத்து இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனாலும் வந்து இருக்கிறீங்க என்ன காரணத்துக்காக நீங்க கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க இப்போ விட்டுருங்க ஒரு முதலமைச்சர் சமூக நீதி உணர்வுள்ள ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உள்ள சமுதாயங்கள் என்ன நிலையில் இருக்குன்னு அடிப்படை தெரிஞ்சுக்கிறது முதலமைச்சருக்கு விருப்பம் இல்லையா யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் இவ்வளவு ஒரு உதார் மீனவர் சமுதாயம் இந்த சமுதாயம் எப்படி இருக்கிறாங்க என்ன நிலையில இருக்கிறாங்க குறவர் சமுதாயம் இருக்கிறாங்க அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க இதெல்லாம் ரொம்ப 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 லம்பாடி சமுதாயம் இருக்காங்க அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க எல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இல்லையா முதலமைச்சருக்கு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ல அப்படி அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அதுதான் நான் சொல்றேன் அவர் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இப்போ ஏவாவேலுக்கும் சமூக நீதி சம்மந்திருக்கா இல்ல கே நேருக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இல்ல சேகர்பாபுக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா பொன்முடிக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இல்லை இவங்க தான் சுற்றி சுற்றி அவரை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க தவறான இதில் இவங்க அதை கணக்கெடுப்பு நடத்திட்டிங்கன்னா இவங்க இந்த சமுதாயம் இவ்வளோ சீட்டு கேட்கும் இவ்வளோ எம்எல்ஏ கேட்பாங்க இல்லை இவ்வளவு மாவட்ட செயலர் கேட்பாங்க இதுதான் காரணம் வேற என்ன காரணம் அரசியல் காரணம்

அது பேர் சொல்ல முடியாது எல்லா மாநிலத்திலும் பேர் சொல்லிட்டு இருக்க பட்ஜெட்ல ஒரு பட்ஜெட்னா இந்தியாவுக்கு பொதுவானதுதான் பட்ஜெட் தமிழ்நாடுக்கு இதுதான் கேரளாவுக்கு இதுதான் கர்நாடகாவுக்கு இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலும் பேர் சொல்ல முடியாது இன்னொன்னு தமிழ்நாடுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ரயில்வே பட்ஜெட் எடுத்துங்க ரெண்டு லட்சத்தி என்ன பண்ணுவாங்க இதுதான் பேசுவாங்க நான் இதுக்கு வந்து இது சம்பந்தமா நான் நாளைக்கு பேசுறேன் ஏன்னா இதுதான் முக்கியம் எனக்கு இதுதான் முக்கியம் நாளைக்கு பேசுறேன் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாடு ரயில்வே நிதி வரை இந்த அதிகமா வந்திருக்கு இப்ப நூறு இண்டஸ்ட்ரியல் பார்க் இந்தியாவில் தொடங்குறாங்க வராதா என்ன எல்லாம் இருக்குது தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல பேர் வந்து எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்

மத்திய அரசுக்கு என்ன மத்திய அரசு எப்ப சென்சஸ் எப்போ எடுக்க போறாங்க இல்ல வலியுறுத்ததுல நாங்க பண்ண போறோம் அது எங்க பண்ண எங்க கடமை நாங்க பண்ண போறோம் உனக்கு அதிகாரம் இருக்கு நீ அதை பயன்படுத்த நிச்சயமா பண்ண போறோம் அது வேற மத்திய அரசு எப்போ எடுக்க போறாங்க சென்சஸ் எப்போ எடுக்க போறாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் எடுக்க போறாங்க ஆமா கரோனா டுவெண்ட்டி ஒன்ல எடுக்கல டுவெண்ட்டி சிக்ஸ் தான் எடுப்பாங்க

விரைவில் நாங்கள் அறிவிக்க போகிறோம் நாங்கள் ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது இது சமூக நீதி பிரச்சனை இது எல்லா சமுதாயத்தையும் சார்ந்த பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஓரளவுக்கு முன்னேறிய மாநிலமாக இருக்கிற காரணம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ காலமாக தந்தை பெரியார் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் போராடி பெற்ற சமூக நீதி அதை வந்து இன்னைக்கு திமுக அரசு காத்தில் பறக்க விட்டுட்டு இருக்காங்க ஆனால் வசனம் மட்டும் பேசிட்டு இருக்கிறாங்க சமூக நீதி நன்றி நன்றி